இன்றைக்கி நம்ம இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தாணி பூடு அப்படிப்பாங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா ப்ளூ கலர், கத்திரி ப்ளூ கலரை நல்லா அருமையான நல்ல கலரில் வந்து பூ பூத்துருக்குது. இது மேலே இது வந்திருக்குல்ல, இதுதான் எழுத்தாணி பூடுங்கிறது. இது எதுக்காக உபயோகப்படுதுன்னா, குழந்தைகளெல்லாம் படிப்பு கம்மியாக இருக்குது, அதாவது ஞாபக சக்தி கம்மியாக இருக்குது, படிப்பறிவு கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த எழுத்தாணி பூடுங்கிற இந்த ஒரு இதில் இருந்து இதை எடுத்து அவங்க கையிலையோ புக்குலேயோ வச்சுப்பாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க அவங்களுடைய நாக்கு நாக்கில் வந்து இதை பறித்து எழுதுவாங்க. சரிங்க. அப்படி எழுதுனா அந்த குழந்தைகளுக்கு வந்து நல்ல படிப்பறிவு, ஞாபக சக்தி நல்லா வரும் அப்படின்றது இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். ம் இது நீர்நிலையில் இருக்கிற இடத்துல மட்டும்தான் இது கிடைக்கும். ஓகே, அடுத்த மூலிகைகள் பற்றி அடுத்த வீடியோவில் பண்ணுவோம், பார்ப்போம். நன்றி, வணக்கம்.